ரெண்டே ரெண்டு பொருள்களை வச்சு இந்த ஹேர் டையை நம்ம சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. சினி ஆக்டர்ஸ்லாம் இந்த ஹேர் டையை தான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வர்றதா வீடியோவில் நான் பார்த்தேன். அந்த வீடியோவை தான் உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, வளர்கிற முடிகள் தான் வெள்ளையாக தெரியுங்க, மற்ற முடியெல்லாம் நல்லா கருகருன்னே இருக்குங்க. ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட் என்னென்ன வீடியோவில் போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு பெரிய பீட்ரூட் ஒன்று எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பீட்ரூட். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டையும் யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த பீட்ரூட் வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமே இந்த மேல் பகுதியை நம்ம கட் பண்ணிக்கலாம். தோலை வந்து நம்ம எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. பீட்ரூட்டை மட்டும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு பீட்ரூட் போதும். இந்த பீட்ரூட்டை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அரைப்படுறதுக்கு நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக போட்டிங்கன்னா நமக்கு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு பீட்ரூட் இருந்தால் போதும். இந்த பீட்ரூட்டை நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இன்னும் ஒரே ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு பீட்ரூட் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது வாழைப்பூவோட தோல்கள் தான். இந்த ரெண்டு வாழைப்பூவோட தோல்கள் எடுத்துக்கோங்க. நமக்கு தெரியும் வாழைப்பூ வந்து நமக்கு எந்த அளவுக்கு நம்ம கரை பிடிக்கும் அப்படின்னு. அதேமாதிரி நம்ம முடியிலையும் நல்லா பிடிக்குங்க. ஆல்ரெடி நம்ம வாழைப்பூ வச்சு ஹேர் டை போட்டிருக்கோம், செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால இந்த வாழைப்பூ ரெண்டு பூ ரெண்டு இதழ்களை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு இதழ் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இதை அப்படியே நம்ம கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். முழுசாக ஆட் பண்ணால் கண்டிப்பாக அரைப்படாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. வாழைப்பூ கிடச்சா கண்டிப்பாக விடாதீங்க. இந்த ஹேர் டையை வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வாழைப்பூவோட தோல்கள் எடுத்துக்கிட்டோம். இப்போ அதை இதையும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வாழைப்பூவோட தோல்கள் நம்ம இதில் சேர்த்துட்டோம். இது கூடவே வந்து நான் இந்த ஓமவல்லி இலைகளை சேர்த்துக்கிறேன். அதாவது இது வந்து சேர்த்துக்கிறது வந்து ஆப்ஷனல் தான், என்கிட்ட இருக்கிறதுனால நான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு இலைகளை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையாக இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு இலை சேர்த்துருக்கேன், ஒரு அஞ்சு இதோட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு பொருள் மட்டும்தான் சொன்னேன். அந்த ரெண்டு மட்டும்தான் தேவை இருந்தால் மட்டும், அதாவது உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் அந்த ஓமவல்லி இலையை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா அரைப்படாது. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது மூணையும் சேர்த்ததுனால கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். அது இல்லாமல் அப்படியே கையில் நல்லாவே பிடிக்கும். இந்த நம்ம வாழைப்பூ இலை சேர்த்ததுனால, இதழ்களை சேர்த்ததுனால இந்த மாதிரி கையில் நல்லா பிடிக்கும், நல்ல பசை மாதிரி பிடிக்கும். அதனால் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுறோம் இந்த ஹேர் டைக்கு. அதே மாதிரி நம்ம முடியிலையும் நல்லா பிடிக்கும். இப்போ நம்ம இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சக்கையாக இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம வடிகட்டணும்னு சொல்கிறது. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து எல்லாத்தையும் நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி கையிலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வடிஞ்சிரும் உங்களுக்கு. நீங்கள் நார்மலாகவே பீட்ரூட்டும் வாழைப்பூவோட தோல்களும் சேர்த்தாலே போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு சக்கை இருக்குது. இப்போ நம்ம வடிகட்டியாச்சு. பாருங்கள் கலர் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வாழைப்பூவோட தோல் சேர்த்ததுனால இந்த மாதிரி நமக்கு நல்லா ஒரு டார்க் கலர் கிடைக்கும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாயவே இதுக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இரும்பு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூடாயிடுச்சு. இப்போ எல்லா ஜூஸையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆனில் வச்சுக்கலாம். ரொம்ப சூடாயிடுச்சு, அதனால் ஊற்றவும் ஃபுல்லாக தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வாழைப்பூவோட தோல் சேர்த்ததுனால இந்த கலர் நமக்கு வந்திருக்கு. நீங்கள் அதிகமாக இருந்தால் கூட தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நமக்கு ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
எந்த ஒரு ஹேர் டைலையும் மருதாணி பொடி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா நமக்கு கலர் கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லி பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக ஆட் பண்ணால் ஒன்றும் தப்பு இல்லை, வேணுன்னா நீங்கள் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா கட்டி தட்டிடும், அப்படியே கட்டி கட்டியாக நின்றுக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ணுறதை விட ஓவர் நைட் வச்சுட்டு அப்ளை பண்ணோம்னா ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும் நமக்கு. ஓவர் நைட் வைக்கும்பொழுது அயன் கண்டென்ட்லாம் நல்லா இறங்கி நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு வரும். இப்போயே பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. பர்கண்டி கலரில் இருக்குது பாருங்கள். இன்னும் கூட நல்லா அருமையாக கலர் நல்லா பிளாக்காக மாறிடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னும் திக்காயிரும் நமக்கு ஆஃப் பண்ணதுக்கப்புறம். அந்த ஹீட்லேயே இருந்து இருந்து நல்லா திக்காக வந்துடும். அதனால் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டோம்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமே நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து ஹேர் டை நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். இதை வந்து ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். நம்ம நெக்ஸ்ட் டே தான் எடுத்து ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். உடனே அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு இதை அப்ளை பண்ணால் இன்னும் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குது. இது வந்து நாளைக்கு நம்ம எடுக்கும்பொழுது நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் நல்ல ஒரு கரண்டி போட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா அயன்லாம் இறங்கி நமக்கு நல்லா வந்து ஒரு கலர் கிடைக்கும் ஈவனாக. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறமே எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து ஓவர் நைட் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு ஹேர் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு இருக்கும். இப்படி இருக்கும்போது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்கும். மை மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அயன்லாம் இறங்கியிருக்கும். உங்களுக்கு அப்படியே இது கொஞ்சம் இன்னும் லூஸாக நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டீ டிகாஷன் கொஞ்சம் ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாதீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
மை மாதிரி கையில் பிடிக்குது பாருங்க. அதே மாதிரி நம்ம முடியிலையும் அவ்வளோ அருமையாக பிடிக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சூப்பரான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கையில் எந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா பிடிச்சிருக்கு. இங்கெல்லாம் நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணாலே போதும், அவ்வளோ அருமையாக நம்ம முடியை வந்து நல்லா வந்து கலராக மாற்றி கொடுக்கும். ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக ஒரு சூப்பரான ஹேர் டையாக நமக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் ஓவர் நைட் விட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நீங்கள் உடனே அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு full and full black colour கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு மாதிரி ரெட்டிஷ் ப்ரௌன் தான் கண்டிப்பாக கிடைக்கும். பீட்ரூட் கலரில் கிடைக்கும் உங்களுக்கு. பர்கண்டி கலர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கலரில் கிடைக்கும். நீங்கள் ஓவர் நைட் விட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கும். ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு அருமையான ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, எப்படி ரிசல்ட் வந்துச்சு, உங்கள் உங்கள் முடி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனிச்சு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போடுங்க friends. Okay friends, thank you, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.